வபரகாத்துஹு. thawasi kuwait thawasi தௌவா நிலையத்தினூடாக செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெற்று வரக்கூடிய riyadh us saliheen தொடரினூடாக உங்களை பல மாதங்களாக சந்தித்து ரமலான் மாத நிகழ்வுகளுக்காக வேண்டி எங்களுடைய வகுப்பு இடைநிறுத்தப்பட்டு இன்றைய தினம் புனிதமான ரமலானை தொடர்ந்து இன்றைய தினம் எங்களுடைய riyadh us saliheen தொடர் ஆரம்பிக்கப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மெல்லோரையும் கபூல் செய்து கொள்வானாக, எங்களை அங்கீகரித்துக் கொள்வானாக, எங்களுடைய பாவங்களை மன்னித்து அவன் விரும்பக்கூடிய நல்ல அடியார்களுள் எம்மெல்லோரையும் ஒன்றிணைத்தருள்வானாக என்ற ஒரு பிரார்த்தனையோடு அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் கடைசியாக பத்தாவது பாடம் பாப் அல் முபாதரா இலல் ஹைராத் வஹஸ் மன் தவஜ்ஜஹ லி ஹைர் அலல் இக்பால் அலைஹி பில் ஜித்தி மின் கைரு தரத்துத். இந்த பாடத்தை நாங்கள் ஆரம்பித்து இதில் வரக்கூடிய அல் குர்ஆன் வசனங்களை நாங்கள் பார்த்தோம். அதாவது நற்செயல்களில் விரைந்து செயற்படுதல் மற்றும் நன்மையான விஷயங்களை யாரெல்லாம் விரும்புகிறோ நாடுறோ அவங்களுக்கு தயக்கமின்றி உறுதியோடு அதில் ஈடுபடுறதுக்காக ஊக்குவித்தல். நல்ல செயல்களில் தயக்கமின்றி யாரெல்லாம் விரும்புகிறோ அவங்களுக்கு இந்த நல்ல செயல்களில் ஆர்வத்தை தூண்டுதல் என்ற ஒரு பாடத்தினூடாக இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இட்ட அல் குர்ஆன் வசனங்களை நாங்கள் பார்த்தோம். ஹதீஸ் தொடரில் எண்பத்தேழாவது ஹதீஸாகவும் இந்த பாடத்தில் முதலாவது ஹதீஸாகவும் இன்றைய ஹதீஸ் உங்களை சந்திக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற செய்தி, பாதிரு பில் அஅமாலி ஸாலிஹா. நாங்கள் படிக்கிற பாடத்துக்கு பேர் என்னன்னு சொன்னால் நல்ல செயல்களில் நாங்கள் போட்டி போடுறது, முபாதரா விரைந்து போகிறது. முதலாவது ஹதீஸ், பாதிரு பில் அமாலி ஸாலிஹா பில் அமால் பாதிரு பில் அமால் ஃபித்னன் கக்தி லைல் முஸ்லிம் யுஸ்பிஹு ரஜுல் முஃமினா வயும்சி காஃபிரா வயும்சி முஃமினா வயுஸ்பிஹு காஃபிரா யபீஉ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா. ரவாஹு முஸ்லிம். நல்ல செயல்களில் போட்டி போட்டு கொண்டு போங்க. பாதிரு பில் அமால் அசால் பில் பில் அமால், நல்ல செயல்களை நீங்கள் போட்டி போடுங்க. ஒரு காலம் வரும் என்று எப்படி சொன்னால் கக்கித்து இல்லையில் முதலும் காரிருளின் துண்டுகள் போன்ற, அதாவது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க வந்து என்னென்னு சொன்னால், அதாவது ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் வந்து பெரிய குழப்பங்கள் ஃபித்னாக்கள் இந்த பூமியில் கட்டவிழ்த்து விடப்படும். சரியா? அது வந்து அந்த பெரிய குழப்பங்கள் வந்து குழப்பங்களை மக்கள் மூழ்கி போகக்கூடிய ஒரு காலம் வரும். இந்த காலம் வாரத்துக்கு முன்னால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், அதாவது காருளின் துண்டுகள் போன்ற ஃபித்னாக்களில் நீங்கள் மூழ்கி போகிறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன செய்தீங்கன்னு சொன்னால் நல்ல செயல்களை முந்தி செல்லுங்க.
அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, பாதிரு பில் அமால் ஃபித்தனன் கக்கித்த கத்து கக்கித் லைலில் முதலிம். நல்லமல்களை செய்கிற விஷயத்துல விரைந்து போங்க. காரிருள் இருண்ட இரவிட பகுதிகளை போல, இரவுட துண்டுகளை போல, இருட அந்த கட்டம் கட்டமாக வார அந்த இருள் இருண்ட பகுதிகளை போல குழப்பங்கள் வாரத்துக்கு முன்னால நீங்க நல்லமல்களில் போட்டி போட்டு கொண்டு போங்க. அப்ப என்னண்டா, எதிர்காலத்தில் நிறைய குழப்பங்கள் நாங்கள் சந்திக்க வேண்டி வரும். இரவுல ஒன்றுமே விளங்காது இல்லையா, கார் இருளில். அந்த மாதிரி நீங்க மிச்சம் எது சரி எது தவறுன்னு விளங்காத அளவுல, பிரித்தறிய முடியாத அளவுல குழப்பங்களால் சூழ்ந்து விடக்கூடிய அளவுக்கு குழப்பங்கள் வாரத்துக்கு முன்னால நல்லமல்களை நீங்க போட்டி போட்டு கொண்டு போங்க. அதாவது எங்களோட சக்தியை, எங்களோட நேரத்தை, எங்களோட செயற்பாடுகள் எல்லாத்தையுமே அல்லாஹ்வை நெருங்கிறதுக்காக நீங்கள் முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு வந்து எப்படின்னா இருள எப்படி ஒன்றுங்களுக்கு பார்க்கல அந்த மாதிரி குழப்பங்கள் முழுமையாக வந்து சூழ்ந்துடும். அதுக்கு முன்னால நல்ல மக்களை போட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. உண்மையிலே குர்ஆன்ல நாங்கள் இந்த வசனத்துக்கு இந்த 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 அதாவது பாதிர் பிலாமால சாலை நல்ல செயல்களை முந்தி போங்கன்றதுக்கு நான் குர்ஆன்ல பார்த்தோம்னு சொன்னால், நீங்க அல்லாட மன்னிப்பின் பாலும் நல்ல விஷயங்களின் பாலும் நீங்க முந்தி போங்க. அதாவது அல்லாட மன்னிப்பின் பாலும் அல்லாட சொர்க்கத்தின் பாலும் விரைந்து போங்க, நீங்க அவசரப்பட்டு போங்க, முத்தகிங்களுக்குண்டே தயார்படுத்தப்பட்டிருக்குதுன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இதுல வந்து நாங்க என்னன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றதை பாருங்க, யுஸ்பிஹுர் ரஜுலு முஃமினா வயும்சி காஃபிரா, யுஸ்பிஹுர் ரஜுலு முஃமினன் வயும்சி காஃபிரா. அதாவது வயும்சி மூமினா வயுஸ்பு காஃபிரா. காலையில் நேரத்துல மூமினாக இருப்பான், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அந்த மூமீன் மாலையாகிற நேரத்துல காஃபிராக மாறிடுவான். லா ஹவுல வலா குவத்த இல்லா இல்லா பில்லா. மாலையில மூமினாக இருப்பான், விடிய போக்கில காஃபிராகிடுவான். நினைச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு பயங்கரமான செய்தின்னு சொல்லி. நான் சுபஹ் தொழுதுட்டு தஹஜ்ஜத் எழும்பி தஹஜ்ஜத் தொழுதுட்டு சுபஹ் தொழுவிட்டு முன் பின் சுபஹோட முன் சுன்ன தொழுவிட்டு சுபஹ் தொழுதுட்டு Quran ஓதிட்டு காலை மாலை திக்ரு எல்லாத்தையும் ஓதிட்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படியே இருந்து மாலையாகிற நேரம் காஃபிரா போய்த்திடுவான். மாலையில மூமினாக இருப்பான், விடிய போகல காஃபிர் ஆயிடுவான். என்ன சூழல் அந்த அளவுக்கு மனிதனை மாசுபடுத்திடும். அவன் வாழக்கூடிய அந்த சூழல் அந்த அளவுக்கு அவனை கெடு கெட்ட நிலைமைக்கு மாத்திடும். ரசூலுல்லாஹ் சொல்ல வாரதுன்னு சொன்னால், இந்த குழப்பங்களோட தீவிரத்தன்மை எந்த அளவுக்குன்னு சொன்னால், அது மனிதனை ஒரு நாளோட பகுதியிலேயுமே தன்னை ஈமான இழக்க செஞ்சிடும். வருஷ கணக்கு தேவையில்லை, சூழல், அவன் அவன் பிஆ, அவன் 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 என்வாயர்மெண்ட், அவன் சூழல் வந்து என்ன செய்யும்னு சொன்னா, அதாவது நாள் கணக்கு போக தே மணித்தியால கணக்கு, நாள் கணக்கு, ஒரு நாளைக்குள்ள ஈமான பலி கொடுத்து ஈமான இழந்து ஒரு மோசமான நிலைமைக்கு மாறிடுவான். அந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு காலம் வரும் உறவுகளே. அதுக்கு முன்னால் நீங்க நல்ல செயல்களில் நீங்க முந்தி போங்க. அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. உண்மையிலே ரசூலுல்லாஹ் சொன்ன காலம் இந்த காலமா யோசிக்க வேண்டியிருக்குது. பாருங்க, தஹஜ்ஜத்து கிளம்பி தஹஜ்ஜத் தொழுதுட்டு முன் சுன்னத்தை தொழுதுட்டு ஜமாத்துக்கு பள்ளிக்கு போய்த்து ஜமாத்தோட தொழுதுட்டு காலை மாலை திக்ரில் ஓதிட்டு அல் குர்ஆன் ஓதிட்டு துஹாவை தொழுதுட்டு வியாபாரத்துக்கு போகிறான், வேலைக்கு போகிறான், கெட்ட ஃப்ரெண்டுகளோட சேர்றான். நல்லவன் மாலையாகிற நேரத்தில் ட்ரக்ஸுக்கு போகிறான், சாராயத்துக்கு போகிறான், பஞ்சமா பாதகங்களுக்கு போவான் போகிறான், கற்பழிப்புக்கு போகிறான், விபச்சாரத்துக்கு போகிறான். இது இல்லைன்ற அளவுக்கு பாவச் செயல்களை ஈனச் செயல்களை ஈடுபடுறான். தன்னை முழுமையாக பாவத்துக்குள்ளே போட்டு தன்னை அப்படியே அழிச்சு எந்த அளவுக்குன்னு சொன்னால் மார்க்கத்தையே விட்டு எஸ்கேப் ஆகி மார்க்கத்தை விட்டு ஓடி போயிட்டு சுபஹானல்லாஹ் ஈமான் இல்லாமல் மௌத்தா போகிறான். இன்றைக்கு இவ்வளோ பேர் நான் பார்க்குறோம். ஆனால் அவர் சுபோதில் பள்ளிக்கு வந்தவர் மாலையா போக்கில் தண்ணி போ சாராய போத்தோடு நிற்கிறார், அது காஃபிர் வட்டத்தில் போயிட்டு ஈமான் இழக்கிறார், சிறுக்கான விஷயங்களுக்கு போறாரு, குஃப்ரான விஷயங்களுக்கு போறார், நயவஞ்சக வேலையை செய்கிறாரு, முனாஃபிக்தனமா நடந்து கொள்றாரு. சுபஹானல்லாஹ் எந்த அளவுக்குன்னு சொன்னால் கொலை செய்கிறாரு, கற்பழிக்கிறாரு, பாவமான ஈனச் செயல்களில் ஈடுபடுறாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யபீஉ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா, யபீஉ யபீஉ தீனஹு பிஅர்தின் மினத் துன்யா. சுபஹானல்லாஹ், அவன் தன் மார்க்கத்தை உலகத்தில் அற்பமான பொருளுக்காக கிரயத்துக்காக மார்க்கத்தை ஈமானையே விட்டுடுவான், ஈமானையை இழந்துடுவான். ஈமான் இழக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்வாங்க இந்த சூழல், அதாவது இப்படியான நிலைமை வரும் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. உண்மையிலே தண்டை ஈமான விட்டு கொடுக்க நேரிடும் என்ற அளவுக்கு உலக ஆசை அவனை போட்டு அவனை போட்டு புதைச்சிடும். ஹலால் ஹராம் அதெல்லாம் என்ன தேன், ஹராமா தேடினா என்ன, ஹலாலா தேடினா என்ன, எல்லாம் ஒன்றுதான் என்ற நிலைமைக்கு வந்துடும். வட்டியெல்லாம் சர்வ சாதாரணமாயிடும். எவனை கொண்டாச்சு என்ன செஞ்சாச்சும் எப்படி சரி அவன் நாலு பணம் சம்பாதிக்கோணும் என்ற நிலைமைக்கு வந்துடுவான். சுருக்கமா இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன சொல்லுன்னு சொன்னால், சோதனைகள் பெருகி வரக்கூடிய நேரத்துல எங்களோட ஈமான பாதுகாக்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறிட மாறிடும். அப்படியான ஒரு காலம் வரும், அதை நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அந்த காலம் வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட நல்ல செயல்கள் எல்லாம் அழிக்கக்கூடிய மோசமான நிலைமைக்கு நீங்க பேய்த்திருவீங்க. காலையில மூமினாக இருப்பீங்க, மாலையில காஃபிராக மாறிடுவீங்கன்னு அல்லாஹ் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் மூணு எழுபத்தி ஏழுல அல்லாஹ் தஆலா சொல்றான், மார்க்கத்தை உலக ஆதாயத்துக்காக விக்கிரக சம்பந்தமா பேசுற நேரம், இன்னல்லதீன யஷ்தரூன பிஅஹ்தில்லாஹி வ ஐமானிஹிம் சமனன் கலீலா. அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றதை பாருங்க. அதாவது இன்னல்லதீன யஷ்தரூன பி பிஅஹ்தில்லாஹ் வ பிஅஹ்தில்லாஹி வ ஐமானிஹிம் சமனன் கலீலா உலாயிக லா ஹலாக லஹும் ஃபில் ஆஹிரா வலா யுகல்லிமுல் வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு வலா யன்துரு இலைஹிம் யௌமல் கியாமா வலா யுஸக்கிஹிம் வலஹும் அஸாபுன் அலீம். சுப்ஹானல்லாஹ். பாருங்க அல்லாஹ் தஆலா சொல்றத, யாரெல்லாம் அல்லாஹ்வோட செய்த ஒப்பந்தத்தை தங்களோட சக்தி ஒப்பந்தங்கள் ஒப்பந்தத்தையும் தங்களோட சக்திகளையும் தங்களோட இந்த ஐமான் சத்தியங்கள் ஐமான்களை சத்தியங்களையும் இஷ்தருன பி சமணம் கலீலா, அற்ப கிரயத்துக்காக சொற்ப விலைக்காக வேண்டி விற்கிறாங்களோ. பாருங்க, அல்லாட மார்க்கத்தை, அல்லாட தீன, அல்லாட குர்ஆன், அல்லாட சுன்னாவை, அல்லாட மார்க்கத்தை சின்ன விலைக்கு விற்கிறது. இவங்க மறுமையில இவங்களுக்கு எல்லா ஹலாக்கலாகும், எந்த பங்கும் அவங்களுக்கு இல்லை சொல்லி போட்டுட்டு வலா யுக்கல்லிமுஹுமுல்லா, அல்லாஹ் அவங்களோட பேச மாட்டான், அல்லாஹ் அவங்கள மறுமை நாள்ல அவங்கள ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், துன்புறுத்தும் வேதனை உண்டு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பேச மாட்டான், அல்லாஹ் பார்க்க மாட்டான், அல்லாஹ் பரிசுத்தப்படுத்த மாட்டான். யாரை தெரியுமா? அல்லாட வேதத்தை அற்ப கிரியத்துக்காக வேண்டி, அல்லாட உடன்படிக்கை, அல்லாட குர்ஆன், அல்லாட மார்க்கத்தை அற்ப கிரியத்துக்காக விற்கிற. பாருங்க, வயிற்று பிழைப்புக்காக அல்லாட மார்க்கத்தை சுபஹானல்லாஹ் ஒரு துவாவை இசுமசுமாவை எழுதி, தாயத்து தகடை எழுதி, அதை பொத்தி, அதை பூ வீட்டுக்காவல் போத்தல் குப்பைகள் அடைச்சி எல்லாம் செஞ்சு அதை ஐநூறுரூவா தான் ஆயிரம் ரூபா தாண்டி விற்கிறது சர்வசாதாரணமாக நீங்கள் பார்க்குறீங்க. அல்லாட வேத வரிகள் விற்கப்படுகின்ற அந்த நிலைமை வரும். எதுக்கு தெரியுமா? உலகத்தை அடையணும்ன்றதுக்காக, சற்ப கிரயத்துக்கு, சொற்ப கிரயத்துக்காக மார்க்கத்தையே விற்கிற நிலைமை வந்துடும். தோழர்களே, அல்லாஹ் பயந்து நடந்துக்கங்க, மார்க்கத்தை விற்கிற நிலைமைக்கு பேசுறாதுங்க, ஈமான பலப்படுத்துங்க. இது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுதாரணமா முன்னெச்சரிக்கையாக சொல்றாங்க. ஒரு காலம் வரும், காரிருளின் துண்டுகள் போல இருட்டுக்குள்ள என்ன நடக்கிறன்னு விளங்காத மாதிரி ஈமான தக்க வச்சுக்கிறது கஷ்டம் ஒரு காலம் வாரத்துக்கு முன்னால நல்ல செயல்களில் போட்டு போடுங்க அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. உறவுகளே, முகநூல் நண்பர்களே, thawasi தௌவா நிலையத்தினூடாக நடக்கின்ற இந்த அமர்வை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளட்டும், கபூல் செய்து கொள்ளட்டும். இந்த ஹதீஸ் உங்களுக்கும் எனக்கும் இறுதி பயணம் மறுமைக்காக வேண்டி எங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான செய்தியாக, அல்லாஹ்வோட மார்க்கத்தை விற்காம தீனை பாதுகாக்கக்கூடிய, அதாவது சோதனைகள் வருவதற்கு முன்னால் ஈமானை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நல்ல மனிதர்களாக வாழ்ந்து மடியக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் தந்துருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.